ரா ஏசு கிறிஸ்துவனி இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவிக்கிறேன் எனக்கு அன்பான தெய்வப்பிள்ளை இந்த உலகத்தில் அநேகர் அநேக காரியங்களை தங்கள் நிழலாக பாதுகாப்பாக இருக்கும்படியாக அநேக காரியங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் பணமோ பொருளோ சொத்தோ உலகத்தின் ஆஸ்திகளாக வைத்துக்கொண்டு அதன் கீழ் வாழ விரும்புகிறார்கள் ஆனால் தேவனை அறிந்து தேவனை ஆராதிக்கிறவனுக்கு அவரே நிழலாக பாதுகாப்பாக இருக்கிறார் எனக்கு கண்பான தேவ பிள்ளையோட பாதுகாப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது உலகத்திலே பலவிதமான சஞ்சலங்களும் போராட்டம் நிறைந்த உலகத்தில் தேவடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிற ஒரு காரியம் என்னவென்றால் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை தனது பாதுகாப்பாக நம்பி தம்முடைய வாழ்க்கையோட கையில் ஒப்புக் கொடுத்தவர்களுக்கு இந்த சங்கீதம் ஒரு பாதுகாப்பின் சங்கீதமாக இருக்கிறது சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதம் முதல் வசனத்தில் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வருடைய நிலையில் தங்குவான் இந்த நிழலை குறித்து நாம் இன்றைக்கு சிந்திப்போம் என கண்பான தெய்வ பிள்ளையே இந்த நாளிலே இன்றைக்கு பலவிதமான நிழல்கள் இங்கு உண்டு என்பதை குறித்து வாசிக்கலாம் ஒன்று உன்னதமான நிழல் அது நமக்கு பாதுகாப்பை தந்து சத்துருக்கள் நமக்கு எதிராக எலும்பி வரும் பொழுது இந்த நிழல் உன்னை பாதுகாத்து கொள்கிறது ஒரு பாதுகாப்பு நிழலாக இந்த சங்கீதத்தை தாவிது எழுதுகிறார் என கண்பான தேவ பிள்ளையே என்னாகமத்தின் விஷித்த பதினான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்தோமானால் கத்திற்கு விரோதம் மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள் அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை அவர்கள் நமக்கு இறையாவார்கள் அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று துன்மார்க்கரின் நிழலை குறித்து பார்க்கிறோம் என கண்பான தேவ பிள்ளையே இந்த நிழல் நம் கூடவே இருந்து நம்மை ஆளுகை செய்வது போல் இருந்தும் கடைசி அவளை அழிக்கும் வரைக்கும் அது விடுவதில்லை அப்படிப்பட்ட அநேக நிழல்கள் இன்றைக்கு உண்டு இந்த பனிரெண்டு பேரும் ஓசைகள் அனுப்பப்பட்டதான கோத்திர பிதாக்கள் போய் பார்த்து விட்டு வந்து சொல்லுகிறார்கள் அங்கே இருப்பவர்கள் பெரிய ராட்சஸர்கள் அங்கிருக்கிற பெரிய பலவான்கள் நமக்கு அந்த இடத்தை நாம் சுதந்திரிக்க வேண்டுமானால் அதால் நம்மால் முடியாது என்ற ஒரு நெகட்டிவ் விதத்தில் ஒரு எதிர்மறையான கருத்தை சொல்லும் பொழுது இங்கே அவர்கள் சொல்லக்கூடிய காரியம் என்ன அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகிவிட்டது தேவனுடைய பிள்ளையை துன்மார்க்கனுக்கு நிழலாக வைத்திருக்கிற காரியம் என்ன அநேக காரியங்களை அவர்கள் வைத்து பாதுகாப்பாக இருப்போம் நினைக்கிறார்கள் ஆனால் தேவனை நிழல் இல்லாவிட்டால் நாம் இந்த உலகத்தில் வாழ்வது கடினம் துன்மார்க்கு நிழல் சற்று நாட்கள் மாத்திரமே சில வருஷங்கள் மாத்திரமே அது மறைந்து போய்விடும் ஆனால் உன்னதமான நிழல் நம்மை விட்டு போனதைப் போல காணப்பட்டாலும் அது நம்மை விட்டு அகலவில்லை மறந்துவிடக்கூடாது சில வேளையில் நாம் ஒதுக்கப்பட்டது போல இருக்கும் செத்தவனைப் போல் நாம் இந்த உலகத்தில் இருக்கலாம் ஆனால் தேவடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருப்பாய் என்றால் இந்த நிலை உன்னை விட்டு விலகுவதே இல்லை உன்னை நடத்த போதுமானதாக இருக்கிறது தேவ பிள்ளையே ஆகவே தான் வேதம் சொல்வது இறைமையான் விஷம் நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் நீ அலைந்து தெரிவதில்லை எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை இந்த அதிகால வெளியே கத்தன்கூட பேசுகிற மகிமையான சத்தியம் நீ கத்தனை நிழலுக்குள் வருவாயானால் தேவன் உனக்கு நிழலாக இருப்பாரானால் இந்த உலகத்தில் நீ எதை குறித்தும் பயப்பட வேண்டாம் ஏனென்றால் நீ அலைந்து தெரிவதில்லை இந்த உன்னதமான ஒரு நிழல் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும் இந்த தேவனாய் கத்தனை அறிந்திருக்கிறாயா இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ பிள்ளையே இந்த நிழலுக்குள் வருவதற்கு நீ செய்ய வேண்டிய ஒரே காரியம் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவரை முற்றிலுமாய் நம்புவோமானால் இந்த நிழல் உன்னை மரணம் வரைக்கும் நடத்தும் என்று கருத்த சொல்லுகிறார் அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த காலைவெளியில் தெய்வுடைய பிள்ளையே என் கர்த்தர் எனக்கு நிழலாக இருக்கிறார் அருமையான தேவ பிள்ளையே இன்றைக்கு கர்த்தர் நம்மை சேதப்படுத்தாதபடி பாதுகாக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார் ஆகவே இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம் தெய்வ நம்மை ஆசிர்வதிப்பாராக கண்களை முடி ஜெபிப்போம் கிருபையும் இரக்கமும் அன்பும் இல்ல நல்ல ஆண்டவர இந்த அருமையான காலை வேலைக்காய் உமக்கு நன்றி கொடுத்த நல்ல கர்த்தாவை இந்த வார்த்தைக்காய் சோத்திரம் எங்களுக்கு நிழலாக இருந்து கர்த்தாவையை பாதுகாத்தல்லும் அநேகர் அநேக காரியங்களை குறித்து அவர்கள் பாதுகாப்பாக இருப்பதை போல் நினைக்கிறார்கள் ஆனால் சடுதில் ஆபத்து வரும் பொழுது எல்லாம் மறைந்து விடுமானால் இந்த உன்னதமான நிழலானது எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக சோத்திரம் ஆசிர்வதியும் பாதுகாத்தலும் ஏசு விநாமத்தில் பிதாவே அமன் தேவன் தாமே நம் அனைவரோடும் கூட இருப்பாராக